ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் காலநிலை மாற்றத்தினால் பசியுடன் பிறக்கும் மில்லியன் கணக்கான குழந்தைகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளம் மற்றும் வறட்சி போன்ற காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட்ட கடுமையான உணவு பற்றாக்குறை காரணமாக கடந்த ஆண்டு பாகிஸ்தானில் 1.4 மில்லியன் குழந்தைகள் பசியுடன் பிறந்ததாக சேவ் the children என்ற அரசு சாரா அமைப்பின் அறிக்கை வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. பருவநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளில் ஒன்றாக கருதப்படும் பாகிஸ்தான் கடந்த ஆண்டு பசியால் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்குதுங்க. மேலும் நாட்டில் 20% அதிகமான குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் என்று சேவ் the children's அமைப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. 2001ஆம் ஆண்டில் உலகளவில் 21.5 மில்லியனுக்கும் அதிகமான குழந்தைகள் பசியுடன் பிறந்ததாகவும் 2018ஆம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை 14.5 மில்லியனாக குறைந்துள்ளதாகவும் அந்த அமைப்பின் அறிக்கை கூறுறாங்க. பட்டினி என்பதை எப்படி கணக்கிடுவது என்பதற்கு சில அளவுகோல்கள் முன்வைக்கப்பட்டிருக்குதுங்க. குறிப்பாக ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் 4 விஷயங்களுக்கான தரவுகள் சேமிக்கப்படுதாங்க. முதலாவதாக போதுமான சத்துணவு இல்லாத மக்களின் சதவீதம். இரண்டாவது 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தங்கள் உயரத்துக்கு ஏற்ற இடையில்லாமல் இருத்தல். மூன்றாவது குழந்தைகள் தங்கள் வயதுக்கேற்ற உயரமின்றி குன்றி போயிருத்தல். நான்காவது 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்பு விகிதம். இவற்றை வைத்து ஒவ்வொரு நாட்டுக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்படுதுங்க. இருப்பினும் 2019ஆம் ஆண்டின் உலகளவில் பசியுடன் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 15.3 மில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் கடந்த ஆண்டு 8.2 மில்லியன் குழந்தைகள் பசியுடன் பிறந்ததாகவும் மேலும் அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் அடுத்த ஒரு அழகான சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.